கிலோ கொத்தரங்காய் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கொத்தரங்காய் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நான் கடலைப்பருப்பு வந்து ஒரு 3/4 கப்பு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கடலைப்பருப்பு வந்து நம்ம இது நல்லா ஊற வச்சுருக்கேன். இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு இப்போ நம்ம மிக்சியில் அதை அரைச்சிக்கலாம். ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சா போதும். இந்த கடலைப்பருப்பை நல்லா ஊறிடும். இப்போ இதை ஃபுல்லாக போட்டு மிக்சியில் அரைச்சிடலாம். இது போட்டு தண்ணி வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். நிறைய தண்ணி ஊற்றினா குழஞ்சிரும். அப்புறம் அந்த பருப்புசிலி வந்து நமக்கு ரொம்ப தண்ணியாக வந்துடும். அதனால் பார்த்திங்கன்னா தெரியும், தண்ணி 1/4 டம்ளர் தான் ஊற்றணும். அதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேணாம். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்கன்னா ரொம்ப மொட மொடன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் கெட்டியாக. இந்த பதத்தில் இருந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும் பருப்புசிலி செய்யறதுக்கு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். ஏன்னா எப்போ நம்ம காய் செய்கிற மாதிரி எண்ணெய் ஊற்றக்கூடாது. இது நம்ம அந்த பருப்புசிலி உப்புமா மாதிரி வரும்னு.